முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாச வருடம் ஆடி மாதம் 12ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 ஜூலை மாதம் 28ஆம் நாள், கிழமை திங்கட்கிழமை. இனி மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் இதோ. மேஷம், தெளிவான திட்டங்களிட்டு உங்கள் விருப்பங்கள் நிறைவேறியுள்ள தடை தாமதங்களை களைந்து வெற்றி காண்பீர்கள். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. புதிய பதவிகள் உங்களை தேடி வரும். உங்கள் திறமை, நிர்வாக திறமை எல்லாம் இன்று வெளிப்படுத்தப்படும். நண்பர்கள், உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். பணப்பழக்க வழக்கங்கள், தனவரவு பணவரவு அதிகரிக்கும். வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை செய்து, அதுவும் பொருளாதார வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை செய்து இன்று வெற்றி காண்பீர்கள். குழந்தைகளின் முயற்சிக்கு நீங்கள் உதவிகரமாக இருப்பீர்கள். பெண்களுடன் சிறிது கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதால் கவனமும் கண்ணியமும் தேவை. வாழ்க்கை துணை உங்களுக்கு வித்தியாசமாக நடப்பதால் போல தோன்றினாலும் அவர்களை அனுசரித்து செல்வது இன்றைய நாளை எளிதாக கடக்க உங்களுக்கு உதவும். ரிஷபம், பணவரவு தனவரவு அமோகமாக இருக்கும். பணப்புழக்கங்கள் நன்றாக இருக்கும். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். நண்பர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். உங்களுடைய திறமைக்கு சோதனைகள் ஏற்படக்கூடிய காலம். அவசரப்படாமல் நிதானமாக செய்யும் எந்த காரியங்களும் என்று உங்களுக்கு வெற்றியை தரும். தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள், லாபங்கள், வருமானங்கள் அதிகரிக்கும். கிடைத்த வருமானத்தை சிறப்பாக முதலீடு செய்து வெற்றி காண்பீர்கள். பெண்கள் உங்கள் சொல்படி கேட்பார்கள். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். வாழ்க்கை துணைவின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அவர்களுடைய வாக்குவாதம் செய்யாமல் அனுசரித்து செல்வது இந்த நாளை நீங்கள் எளிதாக கடந்து செல்ல உதவும். மிதுனம், வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்கள் செய்வதில் உள்ள தடைதாமதங்களை, தடங்கல்களை களைந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுல ரொம்ப, அதாவது நடைமுறைப்படுத்துவதில் ரொம்ப முனைப்பாக இருப்பீங்க. குடும்பத்தில் கண்டிப்பும் அதிகாரத்தையும் குறைத்தால் குடும்பத்தை அங்கத்தினர்கள் உங்களுக்கு நன்றாக சகஜமாக பழகுவார்கள். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். தனவரவு நன்றாக இருக்கும். குழந்தைகள் உங்களை சார்ந்து இருப்பதால் குழந்தைகளின் தேவையை நிறைவேற்றி அவர்களை மகிழ்விப்பீர்கள்.
திட்டமிட்ட பயணங்கள் உங்களுக்கு வெற்றி தரும். தொழிலில் உங்களுக்கு செல்வாக்கு உயரும். தொழிலில் இருந்த தடைகள், இதுவரை இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி இன்று உங்களுடைய செல்வாக்கை நிலைநிறுத்திக் கொள்வீர்கள். வாழ்க்கை துணை உங்களுக்கு சொல்படி கேட்டு நடப்பதால் இந்த நாள் உங்களுக்கு ஆனந்தமான நாளாக இருக்கும். அப்படியே இந்த நாளை கடந்து செல்ல முயற்சி செய்யுங்கள். கடகம், நீண்ட நாட்களாக மனதுக்குள்ளே வைத்துக் கொண்டிருந்த விஷயங்களை என்று பேசி தீர்த்து விடுவீர்கள். அதே நேரத்தில் பேச்சில் நிதானம் தேவை. பேச்சில் உஷ்ணமோ உணர்ச்சி வசப்படுத்தலோ கோபங்களோ தாபங்களோ காண்பிக்காமல் இருப்பது நல்லது. அது குடும்பத்தில் சச்சரவுகளை தவிர்க்க உதவும். மற்றபடி நீங்கள் பேசுவதில் எந்த பிரச்சனையும் இல்லை. பெண்களுக்காக சில கால விரயங்களையும் பண விரயங்களையும் சந்திக்க நேரிடும். குழந்தைகளுக்காக சில கால விரயங்களையும் பண விரயங்களையும் சந்திக்க நேரிடும். உங்களுடைய ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்திறமை என்று புலப்படும். நண்பர்கள் உங்களை தேடி வருவார்கள். புதிய நட்பு வட்டங்கள் விரிவடையும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பயணங்கள் பிரச்சனைகளை தரும் என்பதால் இன்று தவிர்ப்பது நல்லது. தொழிலில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி உங்கள் செல்வாக்கை தக்க வைத்துக் கொள்வீர்கள். வாழ்க்கை துணை அவர்களுக்கு பணிச்சுமைக்கு இடையிலும் உங்களை அனுகூலமாகவும் ஆதரவாகவும் இருப்பதால் அவர்களை அனுசரித்து செல்வது உங்களுக்கு இந்த நாளை கடந்து செல்ல எளிதாக இருக்கும். சிம்மம், புதிய சிந்தனைகள் தோன்றும். உங்களுடைய செல்வாக்கையும் திறமையும் பயன்படுத்தி வரக்கூடிய எதிர்ப்புகளை எல்லாம் சமாளிப்பீர்கள். பொருளாதார வளர்ச்சி, தனலாபம் எல்லாம் நன்றாக இருக்கும். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். பெண்கள் உங்கள் வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருப்பார்கள். பணப்பழக்க வழக்கங்கள் அதிகரிக்கும். தாயாரின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி தரும். தொழிலில் எதிர்ப்புகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். சகோதரர் உங்களை சார்ந்திருப்பதால் அவர்களை தேவைகளை பூர்த்தி செய்வது அவர்களை மகிழ்விக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு வித்தியாசமாக நடப்பது போல் தோன்றினாலும் அவர்களை அனுசரித்து சென்றால் இந்த நாளை எளிதாக கடந்து செல்லலாம். கன்னி, இன்று வளர்ச்சி பாதையில் செல்ல வேண்டும், லாப வருமானங்களை பார்க்க வேண்டும் என்றால் தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற செயல்களை தவிர்க்கவும். அதுவே உங்களுக்கு தாரக மந்திரம். சகோதரர் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். தொழில்சார் பயணங்கள் வெற்றி தரும். தொழிலில் திட்டமிட்டு வெற்றிகளை குவிப்பீர்கள். குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தியை தரும். பெண்கள் தொழிலில் உதவிகரமாக இருப்பார்கள். உங்களுடைய நிர்வாகத் திறமை, ஆளுமை திறமை புறப்பட்டு பெரும் புகழும் பெற்றுத்தரும். நண்பர்களின் வளர்ச்சி உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாரமாகவும் இருக்கும்.
வாழ்க்கை துணை பழையவற்றை பேசி நீங்கள் பிரச்சனைகளை கிளப்பாமல் நடப்பதையும் நடக்கப் போவதையும் பேசினால் இந்த நாளை நீங்கள் எளிதாக கடந்து செல்ல உதவும். துலாம் தொழிலில் முன்னேற்றம், லாபம், தனவரவு எல்லாம் நன்றாக இருக்கும். புதிய வருமானங்கள் உண்டாக்குவதில் முனைப்பு காட்டுவீர்கள். அதே நேரத்தில் நீங்கள் செய்கின்ற செயல்களில் நிதானம் தேவை. தொழிலில் நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். உங்கள் ஆளுமைத்தன்மை உங்களுக்கு வெற்றிகளை குவித்து தரும். அந்நியர்களில் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற உதவிகரமாக இருப்பார்கள். தொழிலில் பணி சுமை கூடினாலும் அது லாபத்தை தரும் என்பதால் அதை சுகமாக கருதுவீர்கள். பொருளாதார வளர்ச்சியால் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். பெண்கள் உங்கள் வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருப்பார்கள். குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு பேரையும் புகழையும் பெற்றுத்தரும். வாழ்க்கை துணையோடு வாக்குவாதங்களை தவிர்ப்பது இந்த நாளை இன்று எளிதாக கடந்து செல்ல உதவும். விருச்சிகம் தொழிலில் வரும் எதிர்ப்புகளை நீங்கள் இன்று சமாளித்து வெற்றி காண்பீர்கள். பணத்தடைகள், பொருளாதார வீழ்ச்சிகள் உண்டாகும். இருந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து நீங்கள் வெற்றி காண வேண்டியிருக்கும். தொழிலில் உங்கள் இலக்குகளை அடைவதற்கு அந்நியர்களின் திறமைகள் தேவைப்படும். அரசு விஷயங்கள், அரசாங்கங்களில் செல்வாக்கு அதிகரிப்பதால் அதை இன்று தைரியமாக செய்யலாம். நண்பர்களின் வளர்ச்சி உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். புதிய தொழில்கள் தொடங்குவதற்கான முனைப்புகள் காண்பிப்பீர்கள். நண்பர்கள் செயல்பாடுகள் திருப்தியை தரும். அவசரப்படாமல் நிதானமாக செய்யும் எல்லா செயல்களும் உங்களுக்கு வெற்றியை தரும். வாழ்க்கை துணையால் அனுகூலமும் ஆதாயமும் உருவாகுவதால் அவர்களை அனுசரித்து செல்வது இந்த நாளை எளிதில் கடந்து செல்ல உதவும். தனுசு தெளிவான திட்டங்கள் மூலம் தொழிலில் வெற்றிகளை பெற்று உங்கள் செல்வாக்கை நிலைநிறுத்திக் கொள்வீர்கள். உங்கள் செல்வாக்குக்காக நீங்கள் செயல்படும் செயல்களை நிதானமாக செயல்படுவது நல்லது. துரிதமாக செய்கிறேன் என்று அல்லது அவசரப்பட்டு செய்கிறேன் என்றும் அசட்டு துணிச்சலாக செய்கிறேன் என்றும் பேரை கெடுத்துக் கொள்ள வேண்டாம். குறுகிய கால பயணம், குறுகிய தூர பயணங்கள் அந்நியர்கள் தயவுடன் நடக்கும். தொழிலில் உங்கள் திறமைகள் வெளிப்படுத்தி வெற்றி காண்பீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் லாபத்தை தரும். புதிய ஒப்பந்தக்காரர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். நண்பர்கள் அனுசரணையாக இருப்பார்கள். ஆனால் நண்பர்களின் விமர்சனத்தை மட்டும் நீங்கள் தள்ளி சென்றால் இந்த நாளை நீங்கள் எளிதில் கடந்து செல்லலாம். வாழ்க்கை துணையின் ஆளுமை அதிகமாக இருக்கும். இருந்தாலும் அது ஆதாயமாக இருப்பதால் அதை அனுசரித்து செல்வது நல்லது. மகரம் தேவையற்ற செயல்களை, தேவையற்ற சிந்தனையை தவிர்த்தால் உங்களுடைய பணிச்சுமை குறையும். ஆனால் என்னதான் நீங்கள் கடினமாக உழைத்தாலும் விமர்சனங்களையும் வீண்பழிகளையும் தவிர்க்க இயலாது. குடும்பத்தில் அந்நியர்கள் தலையீடுகளை தவிர்க்கவும்.
பொருளாதார வளர்ச்சிக்காக, தொழில் வளர்ச்சிக்காக நீங்கள் செய்யும் மாற்றங்கள், முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். குழந்தைகளின் சுமை கூடுவதால் உங்களுடைய வழிகாட்டுதல் தேவைப்படும். பெண்களுடன் கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் ஏற்படுவதால் அவருடன் பழகும்போது கவனமும் கண்ணியமும் தேவை. விளையாட்டுக்காக கூட நீங்கள் தடமாறி பேசுவதோ செயல்படுவதோ கூடாது. திட்டமிட்ட அரசு காரியங்கள் வெற்றி பெறும். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். புதிய நண்பர்கள் அறிமுகமாவார்கள். நட்பு வட்டம் விரிவடையும். இன்று எதிர்மறை எண்ணங்கள் தோன்றி மறையும். சகோதரரின் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாக இருப்பார். அவர்களை அனுசரித்து செல்வது இந்த நாளை எளிதாக கடந்து செல்ல உதவும். கும்பம், அந்நியர்கள் உங்களை தேடி வருவார்கள். உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவதில் பெண்களும் பணபலமும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். அரசு விஷயங்கள், அரசு இனங்கள் அலைச்சல்களை தரும் என்பதால் அதை இன்று தவிர்க்கவும். நண்பர்கள் எதிரிகளாக மாற வாய்ப்பிருக்கிறது. தெளிவான திட்டங்கள் மூலம் நிதானமாக செயல்பட்டால் எந்த காரியமும் இன்று எளிதாக வெற்றி பெறலாம். குடும்பத்தில் பழையவற்றை பேசி பிரச்சனைகளை உண்டாக்க வேண்டாம். மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். பெண்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற உதவிகரமாக இருப்பார்கள். வாழ்க்கை துணைகள் நீங்கள் நினைத்த மாதிரி நடந்து கொள்வது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். அதைவிட உங்களுக்கு பாக்கியமான விஷயங்கள் இன்று எதுவும் இருக்கப் போவதில்லை என்று மகிழ்ச்சி அடைவீர்கள். இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாள். மீனம், உங்கள் விருப்பங்கள் அடிக்கடி மாறிக்கொண்டே இருப்பது உங்களுக்கு பணிச்சுமையை கூட்டிக் கொடுக்கும். ஆகவே ஏதேனும் ஒன்றை விரும்புங்கள், அதை உறுதியாக விரும்புங்கள், அதில் தெளிவாக இருந்து கொள்ளுங்கள். குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தியை கொடுக்கும். பெண் உறவினர்கள் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாரமாகவும் இருப்பார்கள். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அரசு விஷயங்கள், அரசு இனங்களில் எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். நண்பர்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவதில் உதவிகரமாக இருப்பார்கள். வாழ்க்கை துணை உங்களுக்கு மனம் போல் நடந்து செல்வார்கள். அது உங்களுக்கு ஆனந்தமாகவும் பாக்கியமாகவும் இருக்கும் நாள் என்பதால் இன்று அமோகமான மகிழ்ச்சியான நாள் என்பதில் எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லை. இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருள்வானாக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தினை வழிகுறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.